ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchenஇல் என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வாழைப்பூ எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இது தெரியாது, அதனால் வாங்க மாட்டாங்க. வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டன்ட்டு இது அதிகம் யாரும் வாங்க மாட்டாங்க. இது கஷ்டம்லாம் கிடையாது, க்ளீன் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி தான். வாங்க இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக வந்து எடுக்கும்போது அது உள்ளே வந்து பூ இருக்கும். இந்த மாதிரி தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக வரும்போது இந்த பூவை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி இருக்கிற எல்லா பூவையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பெண்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாரம் ஒரு முறை நம்ம சமையலில் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வாரம் ஒரு முறை ரெண்டு முறை செய்து சாப்பிடும்போது அது உடனடியாகவே சரியாயிடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதை வந்து க்ளீன் பண்ணுறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லா பூவையும் எடுத்தாச்சு. இப்போது நான் ஒரு பூவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இதை க்ளீன் பண்ணலான்ட்டு. ஒரு பூவை எடுத்து இந்த மாதிரி பார்த்தோன்னாக்கா அதில் வந்து மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், பிளாஸ்டிக் மாதிரி, அதையும் எடுத்தாச்சு. நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துடுறோம். இது ரெண்டும் தான் இதுக்கு வந்து தேவையில்லாத பொருள். இது வந்து நம்ம சேர்த்துட்டா கசப்பு அதிகமாகிடும், கசப்பு துவர்ப்பும் அதிகமாகிடும். அதனால் அதை வந்து எடுக்கிறது நல்லது. பாருங்கள், இது மாதிரியாவே இவ்வளோ பூ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இது மாதிரியாவே இருக்கிற எல்லா பூவையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ரெண்டும் தான் மெயினாக எடுக்கணும், மற்ற எதுவும் எடுக்க தேவையில்ல. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பூவை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், மொத்த பூவும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த பூவோட சின்ன குருத்து மாதிரி ஒன்று இருக்கும், இதையும் இது கூடவே சேர்த்து கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வாழைப்பூ சுத்தம் பண்ணியாச்சு.
சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.